இன்று ஒரு ஆன்மீக தகவல் சொல்ல போகிறோம். அற்புதமான தகவல். இப்போ தினந்தோறும் ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா? ஜாதகம் பார்க்கும்போது வரக்கூடிய கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, சார் குடும்பத்தில் ஒரே தொல்லையாக இருக்குது சார், என் பையன் நல்லா படிக்கிறான், ஆனால் நல்ல உத்தியோகம் கிடைக்கல. என் குடும்பத்தில் வந்து எல்லா உறவுகளும் இருக்குது, ஆனால் உறவுகளுக்கு இடையில் அந்யோன்யம் இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குறை. இல்லாட்டி குறிப்பிட்ட வயசில் எங்கள் வீட்டில் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது சார் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தோம்னா, ஜாதகத்தில் பித்ரு தோஷம் அப்படின்னு இருக்கும். ராகு கேதுவினால் பாதிப்போ, சூரியனால் பாதிப்போ, இதெல்லாம் இருக்கும். அது என்ன பித்ரு தோஷம்? நம்ம வந்து நமக்கு இந்த பூமியில் பிறப்பதற்கு யார் காரணமாக இருக்கா? தாய் தகப்பன். அந்த தாய் தகப்பனை சரியாக ஆராதிக்கவில்லை என்று சொன்னால் பித்ரு தோஷம் வரும். அப்போ இந்த ஜென்மால அப்பா அம்மாவை நல்லா தான் பார்த்துக்கிறோம், ஆனாலும் போன ஜென்மத்தில் நல்லா பார்த்துக்கல அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் அந்த பித்ரு தோஷம் நிற்கும். அந்த பித்ரு தோஷத்தை எப்படி சார் நிவர்த்தி பண்ணுறது? இப்போ எனக்கு புத்தி வந்துருது, போன ஜென்மால நான் தப்பு பண்ணியிருக்கலாம், இப்போ எனக்கு புத்தி வந்துருத்தே, நான் நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேனே, என்ன வழி அப்படின்னு சொன்னால் இதற்கு அற்புதமான ஒரு பரிகாரம் மாளையபட்சம் பரிகாரம். இந்த மாளையபட்சம் அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாளையபட்சம்னு வரும். அந்த 15 நாட்கள் பூமியை நோக்கி நம்முடைய பித்ருக்கள் வருகிறார்கள். அவர்கள் வருகிற போது அவர்களை நம்முடைய வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த 15 நாளும் அவர்கள் பூமிக்கு வருவதற்கு இறைவன் அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்றான். பூமிக்கு போங்கோ, உங்க சொந்தக்காரங்களை பாருங்கோ அப்படின்னு பித்ருக்களுக்கு இறைவன் அனுமதி கொடுக்கிறான். அவர்கள் பூமிக்கு வரக்கூடிய அந்த காலம்தான் மாளையபட்ச காலம் பேரு. பட்சம்னா 15 நாட்கள். அந்த 15 நாளும் பூமிக்கு வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவா. அப்படி வரக்கூடிய நாட்களில் அவர்களுக்கு திதி கொடுப்பது என்பது முக்கியம். இந்த மாளையபட்சத்தில் 15 நாளும் தர்ப்பணம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். இல்லைன்னா மகாபரணி, வியதிபாதம், கஜாச்சியம் இப்படிலாம் வருது, கசச்சாயம்லாம். இந்த நாட்களில் திதி கொடுக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்படி மாளையபட்ச காலங்களில் 15 நாட்களும் நீங்கள் பித்ருவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதும் உங்களுக்கு அற்புதமான பலனை கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம குடும்பங்களில் வாரிசு இல்லாமல் சில பேர் செத்து போயிருப்பா, அவளுக்கும் கூட இந்த மாளையபட்ச காலத்தில் நம்ம திதி கொடுக்க முடியும். நம்ம ஜாதகத்தில் உள்ள பித்ருதோஷம் விலகி குடும்பத்தில் எல்லா வகையான நன்மைகளும் இருக்கும். ஆகவே மாளையபட்சத்தை விடாமல் கடைபிடிக்கும்.